அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான ஒரு கந்தர் அப்பம் தாங்க பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து இந்த காப்பிடியில் வந்து நான் வந்து பச்சரிசி எடுத்துருக்கிறேன். தலை தட்டி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக அதில் வந்து தலை தட்டினதில் உளுந்து சேர்த்துக்கிறேன். இப்போ அரிசியும் உளுந்தையும் நல்லா அலசிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. அரிசி உளுந்து நல்லா ஊறட்டும் ஒரு மணி நேரம். பாருங்கள், நல்லா அலசிட்டு அரிசி ஊற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டேங்க. நல்லா ஒரு மணி நேரம் அரிசி வந்து ஊறட்டும். நான் வந்து அரிசி வந்து இன்றைக்கி வந்து படியில் எடுத்துருக்கேங்க. தேவைப்பட்டால் நீங்கள் வந்து டம்ளரில் கூட எடுத்துக்கிறலாம். தலை தட்டி எடுத்துக்கோங்க. வந்து அரிசி வந்து நல்லா ஊறட்டும். அரிசி உளுந்து ஊற வச்சு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து அரிசி உளுந்து அரைக்கும் போது தண்ணி ஊற்றாமல் அரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வெல்லம் சேர்க்க போகிறோம். அந்த வெல்லத்தில் அரைக்கும் போது தண்ணி வந்துடும். தண்ணி சேர்க்காதீங்க. பாருங்கள், தண்ணி சேர்க்காம மாவு வந்து இப்படி அரைச்சிக்கணுங்க. அரிசி எடுத்தோம் இல்லைங்களா, அந்த படியிலேயே ஒரு படி வந்து வெல்லம் வந்து இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். அளவு வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 4 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து அரைச்சிக்கலாம் மாவு வந்து. மாவு பாருங்கள், அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், நம்ம வந்து கொஞ்சம் கூட தண்ணியே சேர்க்கலை. மாவு பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு. நம்ம தண்ணி சேர்த்துட்டோம்னா அந்த அப்பம் சுடும்போது அடியில் வந்து அப்படியே பிடிச்சிக்கிறோம். அதுக்கு தான் தண்ணி சேர்க்கக்கூடாதுன்னு சொல்கிறது. எண்ணெய் வந்து ஆல்ரெடி காய வச்சிட்டேன், நல்லா காஞ்சிக்கிறட்டும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து அப்பம் வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், அப்படியே வெந்த உடனே அப்படியே மேலே வந்துருங்க. அந்த சைட்லாம் பாருங்கள், ஓரத்துலலாம் நல்லா ப்ரௌன் கலரில் வந்துடும். பாருங்கள், அருமையான கந்தர் அப்பம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கலாம். இந்த கந்தரப்பம் வந்துங்க நடுவில் வந்து நல்லா சாஃப்டாகவும் ஓரத்தில் நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சிம்மிலே வச்சு அப்பத்தை வந்து சுட்டு எடுத்துக்கோங்க.
பாருங்கள், நான் கந்தரப்பத்தை வந்து பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஓரத்தில் நல்லா மொறுமொறுப்பாகவும் பாருங்கள், உள்ளே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குண்டு. இந்த கந்தரப்பத்தை பாருங்களேன், நல்லா நடுவில் வந்து நல்லா எல்லோ கலரில் இருக்கும், சுற்றி ப்ரௌன் கலர் இருக்கும், பின்னாடி பாருங்கள் அப்படியே ப்ரௌன் கலரில் இருக்கும் பாருங்கள். தண்ணி மட்டும் நம்ம வந்து பார்த்து அளவாக சேர்த்துக்கணுங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். பாருங்கள், அருமையான கந்தரப்பம் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.